தேசிய ஊடகவியலாளர் நலசங்கம் சார்பில் ஊடக சுதந்திர மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நாரதகான சபாவில் நடைபெற்றது. இதில் மத்திய அமைச்சர் எல் முருகன் பங்கேற்று National Institute of Journalism fourth பேட்சில் பயின்ற மாணவர்களுக்கு இதழியல் டிப்ளமோ சான்றிதழ் வழங்கி கூறும்பொழுது, சமூக வலைதளங்கள் வந்த பின் அனைவரும் ஊடகவியலாளராக ஆகிவிட்டதாகவும், ஆனால் ஒரு தகவலை பகிர்வதற்கு முன் அதன் உண்மைத்தன்மையை குறித்து பலரும் ஆய்வதில்லை எனவும், பத்திரிகைகளுக்கு பிரஸ் கவுன்சில் உள்ளிட்ட கட்டுப்பாடு அமைப்புகள் உள்ளன, ஆனால் சமூக வலைதளங்களுக்கு இது போன்ற அமைப்பு கட்டுப்பாடு கிடையாது எனவும், ஊடகங்கள் டிஆர்பிக்காக செயல்படாமல் பத்திரிகை தர்மத்திற்காக செயல்பட வேண்டியது அவசியம் எனவும் தெரிவித்தார். மேலும் தேசிய ஊடகவியலாளர் நலசங்க பொதுச் செயலாளர் திரு ஜெயகிருஷ்ணன் அவர்கள் கூறுகையில், நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜேர்னலிசத்தில் பயிலும் மாணவர்களுக்கு பத்திரிகை தர்மத்தை கற்றுத்தருகிறோம். மேலும் ஊடகம் மற்றும் பத்திரிகை துறையில் சிறந்து விளங்கிய மூத்த பத்திரிகையாளர்களை கொண்டு மாணவர்களுக்கு பாடங்கள் எடுக்கப்படுகின்றதாகவும், நமது இன்ஸ்டிடியூட்டிலிருந்து பயின்று செல்லும் மாணவர்கள் பத்திரிகை துறையில் சிறந்து விளங்கவும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த கருத்தரங்கில் மூத்த பத்திரிகையாளர் கோலாகல சீனிவாஸ், தி ஹிந்து முன்னாள் நிர்வாக ஆசிரியர் காலச்சக்கர நரசிம்மன், எழுத்தாளர்கள் பிரபாகரன், மோகன்தாஸ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கருத்தரங்கிற்கான ஏற்பாடுகளை தேசிய ஊடகவியலாளர் நலசங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜெயகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
என்னுடைய என் கூட வந்து வயது வரம்பு இல்லாமல் அவங்கவுங்க படிப்பை பாதியில் விட்டவங்களும் வந்து இந்த துறையை சேர்ந்தவங்களும் அவங்களுடைய அனுபவங்கள்லாம் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கும்போது, அந்த அனுபவங்கள் ரீதியாக நான் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கோர்ஸை முடிக்க வச்ச நேஷ்னல் இன்ஸ்டியூட்டுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.